பாட்டாளி மக்கள் கட்சி இத்தகைய அடக்குமுறைகளை எதிர்த்து, பாட்டாளி மக்கள் கட்சி இத்தகைய அடக்குமுறைகளை எதிர்த்து வளர்ந்த கட்சி. இத்தகைய அடக்குமுறைகளின் மூலம் பாமகவை ஒடுக்கி விடலாம் என திமுக நினைத்தால் அது நடக்காது. திமுகவின் சமூக அநீதிக்கு எதிராக முழக்கமிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினரை கைது செய்து சிறையில் அடைப்பதாம். அரியலூர் மாவட்டம் காடுவெட்டி கிராமத்தில் வன்னியர் சங்கத்தின் மறைந்த தலைவர் மாவீரன் ஜே குருவின் உருவச் சிலையை அமைச்சர் சிவசங்கர் மாலை அணிவிக்க சென்றபோது வன்னியர்களுக்கு எதிராக திமுக இழைத்து வரும் சமூக அநீதியை கண்டித்து முழக்கம் எழுப்பியதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த அன்புமணி, சிங்காரவேலு, சீனு ஆகிய மூவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். திமுக அரசின் இந்த வன்னியர் விரோத நடவடிக்கை கடுமையாக கண்டிக்கத்தக்கது. கைது செய்யப்பட்டிருக்கும் மூவரும் தமிழக அரசின் சமூக அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்ததை தவிர வேறு எந்த தவறும் செய்யவில்லை. அவர்களை அமைச்சர் சிவசங்கருடன் சென்றவர்கள் தான் தாக்கியுள்ளனர். ஆனால் தாக்கியவர்களை விட்டுவிட்டு பாதிக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீதே காவல்துறை வழக்கு பதிவு செய்து கைது செய்திருக்கிறது. காவல்துறையினர் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். ஆளும் கட்சியின் கைப்பாவையாக காவல்துறை செயல்படக்கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சி இத்தகைய அடக்குமுறைகளை எதிர்த்து, பாட்டாளி மக்கள் கட்சி இத்தகைய அடக்குமுறைகளை எதிர்த்து வளர்ந்த கட்சி. இத்தகைய அடக்குமுறைகளின் மூலம் பாமகவை ஒடுக்கி விடலாம் என திமுக நினைத்தால் அது நடக்காது. பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கு எதிராக அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விடுவதற்கு பதிலாக வன்னிய மக்களுக்கு சமூக நீதி வழங்குவதில் ஆர்வம் காட்ட வேண்டும்.